திரிஷாவுக்கு வந்த சோதனை, சுகர் பேபி பாடலால் வந்த விமர்சனம், இதெல்லாம் ரொம்ப ஓவர் தான். நடிகர் கமலஹாசன் நடிச்ச தக் லைஃப் படத்துல த்ரிஷாவோட சுகர் பேபி பாட்டோட மேக்கிங் வீடியோ வெளியான நிலையில இந்த வீடியோவுல த்ரிஷாவோட நடன அசைவுகளை பார்த்து ரசிகர்கள் விமர்சனங்களை வச்சுட்டு வராங்க. அதுல பல பேரு த்ரிஷாவுக்கு நடிக்கவும் வரல, டான்ஸ் ஆடவும் வரல அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. இயக்குனர் மணிரத்னத்தோட தக் லைஃப் படத்துல இசை வெளியீட்டு விழாவுல நடிகர் கமலஹாசன் பேசினது பெரிய சர்ச்சையை சந்திச்சிருக்கு. அதே மாதிரி இந்த படத்துல இடம்பெற்ற சுகர் பேபி பாட்டும் பெரிய அளவுல சர்ச்சைகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. இந்த பாட்டுக்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துல பாடல் வரிகள்ல இருந்து த்ரிஷாவோட டான்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே நிறைய பேரு கலாய்ச்சிட்டு வராங்க. சுகர் பேபி பாட்டோட மேக்கிங் வீடியோவை டான்ஸ் மாஸ்டரான ரோஷினி நாயர் தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல பகிர்ந்திருக்காங்க. இதுக்கு இப்போ த்ரிஷாவுக்கு எதிராக நிறைய நெகட்டிவ் கமெண்ட்டுகள் வருது. ரோஷினி த்ரிஷாவுக்கு சுகர் பேபி பாட்டு சொல்லிக் கொடுக்கக்கூடிய வீடியோவை பகிர்ந்து டான்ஸ் இயக்குனர் கிருதி மகேஷ் டேக் பண்ணி வாழ்நாளில் கிடைக்கும் ஒரு சிறந்த அனுபவம் தக் லைஃப் அப்படின்னு போஸ்ட் போட்டிருக்காங்க. இந்த பதிவுல கமெண்ட் செக்ஷன்ல த்ரிஷாவோட ஹுக் ஸ்டெப் பத்தி பல கமெண்ட்டுகள் குவிஞ்சிட்டு வருது. அதுல ஒரு ரசிகர் த்ரிஷாவுக்கு டான்ஸ் ஆடவும் தெரியல, நடிப்பும் வரல அப்படின்னு கமெண்ட் கொடுத்திருக்காரு. இன்னொரு ரசிகரும் த்ரிஷாவுக்கு டான்ஸ் வரல அப்படின்னு கமெண்ட் பண்ணிருக்காரு. அதை தொடர்ந்து அடுத்த ரசிகர் ஒருத்தர் த்ரிஷாவை விட கொரியோகிராஃபர் ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன் சூப்பரா இருக்குது, இந்த பாட்டுக்கு அவங்களே டான்ஸ் ஆடி இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததா இன்னொரு ரசிகர் most over writing heroine with zero acting and dance and dialogue delivery skill இருக்கிறது த்ரிஷா அப்புறம் நயன்தாராவுக்கு தான் அப்படின்னு நயன்தாராவையும் இந்த பதிவுல வம்பு கிழுத்து வச்சிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு ரசிகர் இத்தனை வருஷமா என் மனசுல இருந்த விஷயத்த கமெண்ட்ல சொல்லிட்டீங்க, த்ரிஷாவுக்கு ஜீரோ ஆக்டிங் ஜீரோ டான்சிங், ஆனா இன்னும் சர்வே ஆகுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படியாக த்ரிஷாவோட டான்ஸை விமர்சனம் பண்ணி அதிகமான கமெண்ட்டுகள் வந்துகிட்டே இருக்கு. இதையெல்லாம் கண்டுக்காம த்ரிஷா தன்னோட இன்ஸ்டாகிராம்ல லேட்டஸ்ட் போட்டோஷூட் புகைப்படங்களை பகிர்ந்துட்டு வராங்க. த்ரிஷாவோட லேட்டஸ்ட் பதிவுல என்னை யாராவது ஏதாவது செய்ய வேணாம் அப்படின்னு சொன்னா அதை நான் ரெண்டு தடவை செய்யறது மட்டும் இல்லாம அந்த போட்டோக்களையும் வெளியிடுவேன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆடியோ வெளியீட்டு விழாவுல த்ரிஷா கலந்துக்கக்கூடிய உடைகள்ல புகைப்படங்கள் எடுத்து தன்னோட சோசியல் மீடியா பக்கங்கள்ல தொடர்ந்து பதிவிட்டு வராங்க. இதுதான் தன்னை பத்தின நெகட்டிவ் கமெண்ட்டுகளுக்கு பதிலடி அப்படின்னு அவங்களோட ரசிகர்கள் த்ரிஷாவை பாராட்டிட்டும் வராங்க.